இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜூன் மாதம் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். தமிழிலே அன்புடைமை என்ற ஒரு திருக்குறள் அதிகாரத்திலே இப்படியான ஒரு குறள் இருக்கும். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு அப்படின்னு திருக்குறள் இருக்கும். திரும்ப சொல்றேன் பாருங்க. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. யார்கிட்ட அன்புங்கிறது இல்லையோ அவர்கள் அவர்களுக்கு எல்லாம் தனக்கு தனக்குன்னு வாழ எண்ணம் இருக்கும். பிறருக்காக எதையும் கொடுக்க மாட்டாங்க. எல்லாம் தனக்கு, எல்லாம் தனக்கு. அன்பிலார் எல்லாம் தமக்கு ஒரு தனக்கான வாழ்க்கையில தான் அவங்க மூழ்கி இருப்பாங்க. அங்கே பிறர் அன்பு என்பது துளி கூட இருக்காது. அன்புடையார், அன்பு கொண்டிருக்கிறவர்கள் என்பும் உரியர் பிறர்க்கு. என்பு அப்படின்னா அந்த தமிழ் சொல்லுக்கு அர்த்தம் எலும்புன்னு அர்த்தம். நம்ம மனுஷனை புதைக்கிறோம் இல்லையா, இந்த மண் என்ன பண்ணும், சதையை தான் எடுத்துக்கும், எலும்பை மிச்சமாக மிச்சமாக தூக்கி போட்டுரும். அதை எடுத்து அப்படி எலும்பு அப்படியே கிடக்கும். இந்த உடம்பை நீங்கள் எரிச்சிருங்க, அப்போ கூட இந்த நெருப்பு என்ன பண்ணும், சதையை தான் எடுத்துக்கும், எலும்பு அப்படியே பார்த்து அப்படியே கிடக்கும். அப்படியே அந்த மண்ணும் இந்த நெருப்பும் எடுத்துக்கொள்ள அந்த எலும்பு இருக்குது பற்றியா, அதை கூட அன்புடையார் எடுத்துக்க மாட்டாங்க. அதையும் என்ன பண்ணுவாங்களாம், இந்தாங்க எடுத்துக்கங்க என்று பிறர் கொடுத்துருவாங்களாம். என்பும் உரியர் பிறருக்கு, இந்த எலும்பை கூட இல்லையா, உடம்புல இருக்கிற ரத்தம், சதை, நாளம், என்ன சொல்றது, உயிர், மூச்சு அனைத்தையும் எலும்பும் என்பும் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு அது வந்து முற்று உண்மைன்னு சொல்லுவார்கள். என்பும்னா அதுக்கப்புறம் எந்த உண்மும் இல்லையா, இன்னொரு உண்மை இருக்கும். அது வந்து உம் என்பது தொடர்ச்சியாக வரும். இதுவும் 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 வரும். இந்த என்பும் என்பது பிறகு வேற உண்மை நீங்கள் சேர்க்க முடியாது. முற்று வந்து உண்மை வந்து முற்று பெற்று விட்டுன்னு சொல்லுவோம், முற்றுண்மைன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் எதையும் சேர்க்க முடியாது நீங்கள். அதான் அனைத்துமே எலும்பும்.
புரியுதுங்களா? எலும்புனா அதை கூட அனைத்தும் மிச்சம் வைக்கிற அந்த எலும்பை கூட அன்புடைய கொடுத்துருவாங்க. இந்த திருக்குறள் யாருக்கு பொருந்ததோ இல்லையோ, நம்முடைய ஏசப்பாவுக்கு பொருந்தும். ஏச ஆண்டவர் சிலுவை மரத்துல தனக்கு எதுவுமே அவர் வச்சு இல்லையே, அனைத்தையும் பாவிகள் நமக்காக அப்பா ஒப்பு ஏசப்பா ஒப்பு கொடுத்தார். இந்த எடுத்துக்கங்க, என்னை முழுவதுமாக எடுத்துக்கங்க, நம்ம ஏசப்பா அங்கே கொடுத்தார். தனக்கு தனக்கு ஏசப்பா எதுவும் வச்சுக்கலாங்க. இந்த குறள் நம்முடைய ஏசப்பாவுக்கு எப்படி பொருந்தி வருது பாருங்க. ஏனென்றால் ஆண்டவருடைய திரு உடல் திரு ரத்த பெருவிழாவை தாய் திருச்சபை கொண்டாடுகிறது. நற்கருணை திருவிழா. நற்கருணை, நல்ல கருணை, நல்லவருடைய கருணை அது. புரியுதுங்களா? ஏசப்பா எந்த நற்கருணைன்னா ஒரு அன்புக்கான சாட்சி. நற்கருணை திருச்சபையுடைய ஊற்று, திருச்சபையின் மையம், திருச்சபையுடைய ஆதாரம் நற்கருணை. நற்கருணை இல்லைன்னா திருச்சபை கிடையாது. சரிங்களா? அப்போ அப்பேற்பட்ட நற்கருணை திருவிழாவை இன்றைக்கு என்ன பண்ண தாய் திருச்சபை இன்னைக்கு கொண்டாடுகிறது. நற்கருணை அனைத்துக்குமான ஊற்றுன்னு சொல்லலாம். ஒரு முறை அன்னை தெரசாவை பார்க்கறதுக்காக, அவர்கிட்ட பேட்டி எடுக்கிறதுக்காக ஒரு வெளிநாட்டு ஒரு நிருபர் அங்கே அவர் அவங்க ஆசிரமத்துக்கு போனாராம். போய் பார்க்கும் பொழுது அந்த அம்மா வந்து அந்த அம்மா இருந்த இடத்த மற்றவங்க காட்டுறாங்க. இவர் போய் பார்க்க பார்க்க போகிறாரு. அங்கே ப பார்க்குற காட்சி இவரால் பார்க்க முடியல, ஓடி வந்துடுறாரு. துர்நாற்றம் அவருக்கு கொமட்டுது அப்படி அந்த இடத்துல போனாலே ஓடி வந்துடுறாராம். அப்புறம் தெரசம்மா கேள்விப்பட்டு அவங்க வராங்க. ஐயா ஏன் வந்துட்டீங்க? அம்மா நீங்கள் செய்கிற செயல்களால் பார்க்க முடியலம்மா, அழுகிய கால் சீழ் அப்படியே ஊற்றுது, அதில் அதை தொடச்சி சுத்தம் பண்ணி நீங்கள் மருந்து போட்டுட்ருக்கீங்க, எப்படிம்மா நீங்கள் இதெல்லாம் செய்கிறீங்க? இந்த சகிப்புத்தன்மை இந்த இந்த எப்படிம்மா உங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கிது? இந்த எப்படி இந்த ஒரு மன தைரியம் உங்களுக்கு, இதெல்லாம் யார் உங்களுக்கு கொடுக்குறா, எப்படிம்மா அது அவர் கேட்டாராம். அப்படியா வாங்க அப்படின்னு அவங்களை கூப்பிட்டு போனார். இப்படி சேப்பலை காட்டினாங்க. அங்கே பார்த்தீங்களா, டபர்னாக்கிள் நற்கருணை பேழையை காட்டினாவான் அன்னை தெரசா அம்மா. என்னுடைய நற்கருணை ஆண்டவர் இங்கே வாசம் செய்கிறார், தினமும் வருவேன், ஒரு ஒரு மணி நேரம் என் ஆண்டவருடைய பாதத்தில் உட்காருவேன், எனக்கு தேவையான அனைத்து வலிமையும் அவர் எனக்கு கொடுப்பார், நான் பெற்றுக்கொண்டு போயினான்னு பணி செய்யறேன்னு அம்மா சொன்னாங்களாம். அனைத்திற்குமான ஊற்று நற்கருணை ஆண்டவர்.
சரிங்களா? அந்த காலத்துல உணவுப் பொருளை தான் என்ன பண்ணாங்க, ஒரு ஒரு காணிக்கையாக படைச்சாங்க. ஏன்னா உணவு இல்லாமல் மனுஷன் வாழ முடியாது. தனக்கு எது மிக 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 அவசியமோ அதை என்ன பண்ண மனுஷன் காணிக்கையாக கடவுளுக்கு கொடுத்தான். இன்னைக்கு என்ன பண்றோம், முதல் வாசம் தான் நீங்கள் பார்க்குறோம். இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். நம்ம இன்னைக்கு மோசே என்ன பண்றாரு, அங்க ஆண்டவருக்கான காணிக்கையை செலுத்துகிற நிகழ்வு நம்ம வாசிக்கிறோம். நம்ம இன்னைக்கு அவர் கொடுத்த காணிக்கை, கொடுத்த அது ஒரு காளை இல்லையா, அதை வெட்டி அதனுடைய அதை என்ன கடவுளுக்கு கடவுள் காணிக்கையை ஒப்பு கொடுக்கிறார். அப்படி கொடுத்து அந்த ரத்தத்தை எடுக்கிறாரு. எடுத்து பலிபீடத்து மேலே தெளிக்கிறாரு, மக்கள் மேலே தெளிக்கிறார். மக்களே, இந்த ரத்தம் நமக்கும் கடவுளுக்கும் உள்ள உடன்படிக்கைக்கான சாட்சி. தெரிஞ்சுக்கங்க. கடவுள் என்ன சொல்றாரோ, அவருடைய திருவுளம் என்னவோ அதை அனைத்தையும் நீங்க செய்யணும். அது நீங்க அவருக்கு செய்ய வேண்டியது. தந்தையான இறைவன் நம்மை நித்தியத்துக்கும் காத்து வழி நடத்துவார். இது அவருடைய பணி. இந்த ரெண்டுத்துக்கும் இந்த ரத்தம் சாட்சி என்று அந்த ரத்தத்தை ஒரு ஒரு சாட்சி அங்கே வைக்கிறார் பாருங்க முதல் வாசகத்தை. புரியுதுங்களா? அடுத்து ரெண்டாம் வாசகம் பார்க்கிறோம். ரெண்டாம் வாசகம் மிக முக்கியமான வாசகம். வெள்ளாட்டு அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க, ரத்த ஆட்டு ரத்தத்தை வெட்டினாங்க, காளைகளை வெட்டினாங்க. அந்த ரத்தம், அந்த வந்து பலி என்பது நம்ம தெளிக்கப்படும் பொழுது தூய்மை பெறாங்கிற ஒரு சடங்கு சடங்குக்காக செஞ்சாங்க. ஆனால் இன்றோ நாம் தூய்மையாக்கப்படுவது நமக்கும் அப்பாவுக்கும் உள்ள உறவின் அடையாளம், உறவுக்கான அந்த சொல்றது அந்த உறவுக்கான சாட்சின்னு சொல்லாமா சொல்லலாம். இது விலங்கு ரத்தம் கிடையாது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். இந்த ரத்தம் அன்றைக்கு சடங்குக்காக இருந்துச்சு, இன்னைக்கு அப்படி கிடையாது. அந்த ரத்தம் நம்மை சாவுக்கு அழைத்து செல்லும் எல்லா செயல்களிலிருந்தும் நம்மை மீட்டு தூய்மைப்படுத்துகிறது என்று இன்னைக்கு ரெண்டாம் மாசம் சொல்லுகிறது. நற்கருணை, இயேசு ரத்தமும் உடலும் நம்மை சாவுக்கு உரிய அனைத்து காரியங்களிலிருந்தும் நம்மை மீட்டு கொண்டு வந்து நம்ம என்ன பண்ணுது, நல்ல வழியில சேர்க்குது. நற்கருணை நம்மை அழிவிலிருந்து பாதுகாக்கக்கூடிய மாபெரும் சக்தி. இன்றைக்கு அப்பேற்பட்ட சக்தியினுடைய விழா நம்ம கொண்டாடுறோம் நம்ம இன்னைக்கு. இன்னொன்று, உணவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு குணம் உண்டு. இப்போ நம்ம சாப்பிட்ற பொருள் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, நம்ம எல்லா பொருளும் சாப்பிட்றோம், ஏதோ காய்கறியும் சாப்பிட வச்சுங்களேன். இப்படி சாப்பிடுகின்ற இந்த பொருள் நம்ம சாப்பிட்றோம், அந்த உணவுப் பொருள் நமது உடம்புல என்னவா மாறுது யோசிச்சு பாருங்க பார்ப்போம்.
அது நம் ஒரு சத்தா மாறி நமது உடம்பாக அந்த அந்த உணவுப் பொருள் மாறிடுது. நமது கையா, காலா, நரம்பா, தோலா, சதை மாறிடுது. அது அப்படிதானே? ஒரு காய்கறி சாப்பிட்ற அது அதோட அதோடைய சத்து, அதோடைய பவர் என்ன ஆகுது? நம்ம நம்ம தே நமது தேகமாக மாறிடுது. இது சாதாரண உணவுக்கு இருக்கின்ற ஒரு குணம். ஆனால் நற்கருணை திரு உணவுக்கு இருக்கிற குணம் தெரியுங்களா? அந்த உணவு நமது உடம்பா அது மாறாது, நம்மை நல் நற்கருணையா மாத்திடும். அது நான் சொல்றது புரியுமா தெரியல உங்களுக்கு? சொல்றது புரியுதா உங்களுக்கு? நாம் உள்ளார்ந்த அன்போடு அந்த ஆண்டவரை நம்ம கையில பெற்று உண்ணுகின்ற பொழுது அந்த திரு உணவானது நமது உடலையே திரு உணவாக மாற்றிவிடும். அப்பேற்பட்ட மாபெரும் வல்லமை கொண்டது நற்கருணை. சிந்திச்சு பார்க்கணும். நாம நம்ம ரெண்டாம் வாசம் வாசம் நம்ம வாசம் வாசம் நம்ம இந்த நற்கருணை நம்மை பாவத்துக்குரிய எல்லா காரியத்திலும் தூய்மை தூய்மையாக்கணும் வாசம் நம்ம. அப்போ நற்கருணை நம் நாம் பெறுகின்ற பொழுது அந்த நற்கருணை நம்மை எல்லா பாவத்திலிருந்தும் மீட்டு கொண்டு வரணும், வந்தாகணும். அப்பதான் அந்த நன்மையை நீ முழு உள்ளார்ந்த அன்போடு போய் வாங்குறன்னு அர்த்தம். நல்லா வச்சுக்கோங்க. அப்படி இல்லாமல் சும்மா நீ பேருக்குன்னு நன்மை வாங்குறேன்னா அது வந்து ஒரு நகைச்சுவையாக ஒன்று சொல்லுவாங்க. ஒரு அம்மா பூசை பூசை இருக்காங்க, நன்மை வாங்க போகிறாங்க. போகும்போது இன்னொரு அம்மா காலை குறுக்க வச்சு கால் தடுக்கிடுச்சு இந்த அம்மாவுக்கு. இந்த அம்மா சொல்லிட்டு போகிறாங்க, இரு இரு நன்மை வாங்கிட்டு நான் பேசிக்கிறேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஒரு நகைச்சுவையாக சொல்லுவோம் நல்லா பிரசங்கம் வைக்கும்போது இதில் கோயில்களில். யோசிச்சு பாருங்க, நன்மை வாங்கிட்டு வந்து உன்னை நான் பேசிக்கிறேன் என்று இந்த பழி வாங்கும் எண்ணத்தோடு நீ போயிட்டு நன்மையை வாங்கலாமா? ஆண்டவர் இயேசுவின் கையில் கையில் திருக்கரத்தில் வாங்கி உட்கொள்ளலாமா? யோசிச்சு பாருங்க பார்ப்போம். ரெண்டாம் மாதம் சொன்னிச்சு இல்லையா, ஆண்டவருடைய திருவுடல் திருரத்தம் நம்மை பாவத்துக்குரிய எல்லா செயல்களிலிருந்தும் மீட்டு கொண்டு வருதுன்னு சொல்லிட்டு நம்ம வாசியமா நம்ம இந்த பழி வாங்கும் குணம் தீய தீய குணம் தானே இது. இந்த தீய குணத்தை நன்மை நீ வாங்கலாமா? எப்படி மீட்டு கொண்டு வர சொல்லுங்க பார்ப்போம். இல்லையே. அப்போ நீ வாங்க நன்மை கிடையாது, சும்மா வெறும் கோதுமை மாவு நம்ம நம்ம எடுத்துக்க முடியும் நம்ம. என்றால் கடவுள் இருக்கின்ற அந்த இடம் பழி பாவம் இல்லாமல் இருக்கணும். திரும்ப சொல்ற பாருங்க, ஆண்டவருடைய திருவுடல் திரு ரத்தம் நம்மை எல்லா தீய செயலிலிருந்தும் மீட்டு கொண்டு வரணும், தூய செயலுக்கு கொண்டு வரணும். அப்போதுதான் அது உண்மையாகவே நற்கருணையாக அது அமையும். அந்த காலத்தில் இஸ்ரேல் மக்கள் கொண்டாடிய பல விழாக்களிலே ஒரு விழா மிக முக்கியமான விழா, பாவ பரிகார விழான்னு சொல்லுவாங்க.
அந்த விழாவில் ஒரு பழுதற்ற ஒரு செம்மறியை இல்லை ஒரு காளையை கொன்று என்ன பண்ணுவாங்க, அதை அந்த ரத்தத்தை என்ன பண்ணுவாங்களாம், பலிபீடத்துக்கு பெரிய குரு அந்த பாவ பரிகார விழாவின் போதுதான் என்ன பண்ணுவார், பெரிய குரு திரு தூயகத்துக்கு உள்ள நுழைவார். மற்ற இடத்துல போக மாட்டாங்க. பெரிய குரு அந்த நாளில் ரத்தத்தை எடுத்து என்ன பண்ணுவார், உள்ள பள்ளி உள்ள பலிபீடத்துக்கு போயிட்டு அங்கே ஒரு தெளிப்பார், மக்கள் மேலே தெளிப்பார். ஒரு உடன்படிக்கை ஒப்பந்தம், அந்த உடன்படிக்கை செய்து கொள்வார்கள் அங்கே. என்ன உடன்படிக்கை? மக்களே, கடவுள் உங்கள் பாவங்களை மன்னிச்சிட்டார், நீங்க என்ன பண்ணுங்க, அவருடைய வார்த்தைக்கு பணிந்து நடங்கள் என்று இந்த வார்த்தையை சொல்லி அந்த ரத்தம் அந்த அந்த ரத்தத்தை தெளிப்பாராம் பாவ பரிகார விழாவின் பொழுது. அன்றைக்கு காளையினுடைய ரத்தம் ஆற்று ரத்தம். ஆனால் இன்றைக்கோ நற்செய்தி வாசிச்சு பாருங்க பார்ப்போம். ஏசப்பா அப்ப ரச வடிவிலே தன் ரத்தத்தையும் தன் உடலையும் உடன்படிக்கையின் அடையாளமாக கொடுக்கிறார் பாருங்க. இங்க நீ வாசகம் வாசிக்கிறோம் நம்ம. இது எனது உடன்படிக்கையின் ரத்தம், இது எனது உடன்படிக்கையின் உணவு, உடல். நற்கருணை எங்களுக்கும் என் கடவுளுக்கும் மக்களுக்கும் உள்ள ஒரு என்னது ஒரு அன்பினுடைய ஒரு சாட்சியமா இருக்கணும். அது இதை நீ பெற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுக்கு உன் மத்தியில் கெட்டது இருக்கக்கூடாது, தீயது இருக்கக்கூடாது, பாவம் இருக்கக்கூடாது. அப்படி பாவம் இருந்தால் நற்கருணையை வாங்குறதை விட வாங்காமல் இருந்து வாங்க இருக்கலாம் நம்ம. சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு ஆண்டவர் தரும் செய்தி தான், புரியுதுங்களா? இன்னொன்று சொன்னோம்னு சொன்னோம் இல்லையா, நற்கருணை நம்மையே நற்கருணையாக மாற்றும் மாபெரும் சக்தி. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் பொக்கிஷத்தை பெற பெரு பெறுகின்ற நாம், பெற போகின்ற நாம், திருப்பள்ளி பங்கெடுக்கின்ற நாம், உள்ளத்திலே தீ எண்ணங்கள் வேண்டாம், கெட்ட எண்ணங்கள் வேண்டாம், பழிவாங்குதல் வேண்டாம், புரியுதுங்களா? தீமையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நன்மையை ஏற்றுக்கொள்வோம். ஆனால் தெரசையா அங்கே போகிறாங்க, நற்கருணைக்கு போகிறாங்க, யோசிச்சு பாருங்க. இப்போ அன்றைக்கு தேவையான அனைத்து வரங்களையும் நற்கருணை அவருக்கு மழையாக பொழிகிறது. நற்கருணை ஆண்டவர் பொழிகிறார். அதே போல நாமும் தினமும் நற்கருணை ஆண்டவர் திரும்ப உட்காருவோம். உங்களுக்கு என்ன தேவையை நீங்கள் கேட்டு பாருங்க, நற்கருணை ஆண்டவர் நமக்கு பொழிவார். சகோதர சகோதரிகளே, நற்கருணை இருக்கும் இடத்திலே தீமை இருக்காது, பாவம் இருக்காது, அழுக்கு கறை எதுவும் இருக்காது. இதை மனசுல வச்சுக்குவோம். நாம நாம் தூய உள்ளத்தோடு நற்கருணை ஆண்டவரை அணுகுவோம். அவர் நம்மில் அருள் வரங்களை பொழிவார். நன்றி, நாளை சந்திப்போம்.